சார் வணக்கம் சார். நான் கடலூர் மாவட்டத்துலேருந்து சுமதின்னு பேசுகிறேன் சார். உங்கள் யூடியூப் சேனல் தான் சார் நான் எப்பயுமே பார்த்துட்டு இருப்பேன். நீங்கள் யூஸ்ஃபுல்லாக வந்து எல்லாமே சொல்கிறீங்க சார். அப்புறம் தமிழ்நாடு ஃபுல்லாக பிடி தமிழ் வேக்கண்ட்டு வந்து எனக்கு பிடிஎஃபாக இருந்ததுங்க சார். அது உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேங்க சார். 1000த்துக்கு மேலே வேக்கண்ட்டு. அந்த தற்காலிக ஆசிரியர் வந்து நியமனம் பண்ணுறதுக்காக இது விட்டுருந்தாங்க. நான் தற்காலிக ஆசிரியராக இருக்கிறேன். ஆனால் இப்போ வந்து வேக்கண்ட் எதுவுமே வந்து நமக்கு காட்ட மாட்றாங்க சார். இது எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் சார். அதனால் உங்களுக்கு இதை அனுப்பியிருக்கேன் சார். நன்றிங்க சார். உங்கள் ஃபோன் நம்பர் எதுவும் தெரிய மாட்டேங்குதுங்க சார். இதை அனுப்பிச்சி விடுங்க சார். நன்றிங்க சார். சார் வணக்கம் சார். நான் கடலூர் மாவட்டத்துலேருந்து சுமதின்னு பேசுகிறேன் சார். உங்கள் யூடியூப் சேனல் தான் சார் நான் எப்பயுமே பார்த்துட்டு இருப்பேன். நீங்கள் யூஸ்ஃபுல்லாக வந்து எல்லாமே சொல்கிறீங்க சார். அப்புறம் தமிழ்நாடு ஃபுல்லாக பிடி தமிழ் வேக்கண்ட்டு வந்து எனக்கு பிடிஎஃபாக இருந்ததுங்க சார். அது உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேங்க சார். 1000த்துக்கு மேலே வேக்கண்ட்டு. அந்த தற்காலிக ஆசிரியர் வந்து நியமனம் பண்ணுறதுக்காக இது விட்டுருந்தாங்க. நான் தற்காலிக ஆசிரியராக இருக்கிறேன். ஆனால்.